எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிச்சிக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சிவப்பிரகாசம் உள்ள என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆணவம் திரோதாயி இலக்கணம் பற்றி நமக்கு இங்கே சொல்ல போறாங்க. அதாவது பாச இலக்கணம். இப்போ வந்து நம்ம முதல்ல பதி இலக்கணம் பார்த்தோம், அப்புறம் வந்து பசு இலக்கணம் பார்த்தோம், உயிரினுடைய இலக்கணத்தை பற்றி. இன்னைக்கு பாச இலக்கணம், அதாவது இப்போ இப்போ முதல்ல ஆணவத்தை பற்றி, இந்த ஆணவம் திரோதாயி இலக்கணம் அதை பற்றி சொல்ல போறாங்க. சரி, அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஏகமாய் தம் கால எல்லைகளில் மீளும் என்னறிய சத்தியதாய் இருள் ஒளிர இருண்ட மோகமாய் செம்பில் உரு களிம்பு ஏய்ந்து நித்த மூலமலமாய் அறிவு முழுதினையும் மறைக்கும் பாகமாம் வகை நின்று துரோதாயி சக்தி பண்ணுதலால் மலமெனவும் பகர்வர் அது புரிந்து சாரி அது பரிந்து நாகம்மா நாகம் மாநதி மதியம் பொதிசடையான் அடிகள் நணுகும் வகை கருணை மிக நயக்கும் தானே அப்படின்னு இந்த பாட்டை வந்து நமக்கு பாடல் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆணவம் துரோதாயி பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வியாபகமான ஆன்மாவை அணுத்தன்மைப்படுமாறு செய்தலினாலே, இந்த அந்த ஆணவமானது இந்த வியாபகமான ஆன்மாவை அந்த அணுத்தன்மைப்படுமாறு செய்யறதுனால, அணு அணு தன்மை அப்படின்னா சிறுமைப்படுத்துது. இந்த அணு ஆன்மாவை அணுத்தன்மைப்படுமாறு செய்தலினாலே ஆணவ மலம் என்னும் பெயர் பெற்றது, உண்டானது, பெயர் உண்டானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வியாபகமான ஆன்மாவை அணுத்தன்மைப்படுமாறு செய்தலினாலே இந்த ஆணவ மலம் என்னும் பெயர் உண்டானது. அணுத்தன்மைப்படுமாறு செய்தலாவது சிற்றறிவும் சிறு தொழிலுடைய தொழிலும் உடையதாய் ஆக்குதல். இப்ப வந்து அணுத்தன்மைப்படுமாறு செய்து இந்த ஆன்மாவை, எது இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது. அப்ப அந்த ஆணவ மலம்ங்கிறது ஆன்மாவை அணுத்தன்மைப்படுமாறு செய்யறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஆன்மாவை சிற்றறிவும் சிறு தொழிலும் உடையதாக ஆக்குது, அதுக்கு பேருதான் அணுத்தன்மை செய்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, அணு அப்படிங்கிறது சிறுமை அப்படிங்கிறதுக்கு பொருள். ஓகேங்களா? இது சிறுமை அப்படின்னு பொருள்படுது. ஆன்மாக்கள் எண்ணில்லாதன வாதல் போல, இப்ப ஆன்மாக்கள் எண்ணற்றவை, எண்ணில் அடங்காதவை அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஸோ ஆன்மாக்கள் எண்ணில்லாதன வாதல் போல அவற்றை மறைக்கும் ஆணவ மலமும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கு ஒவ்வொரு மலமாய் எண்ணில்லாதவன அல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி ஆன்மாக்கள் தான் எண்ணற்றவை அல்லது எண்ணில்லாத எல்லா எண்ணில்லாதவை அப்படின்னு சொல்றமே ஒழிய, இப்போ மலம் ஆணவ அந்த அந்த ஆன்மாக்களை மறைக்கக்கூடிய அந்த ஆணவ மலமும் எண்ணற்றவையா இருக்கு அப்படின்னு கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மலம்ங்கிறது ஒன்றுதான். அந்த வந்து அதை தான் இங்க சொல்றாங்க. ஆன்மாக்கள் எண்ணில்லாதன வாதல் போல அவற்றை மறைக்கும் ஆணவ மலமும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு மலமாய் எண்ணில்லாதன அல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மலம் ஒன்றே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதன் சக்திகள் எண்ணில்லாதனவாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாணவ மலம்ங்கிறது ஒன்றுதான். ஆன்மாக்கள் எண்ணற்றவையா இருக்கு, எண்ணில்லாதனா இருந்தாலும் இந்த மலம்ங்கிறது ஒன்றுதான். ஆனா அதனுடைய சக்திகள் எண்ணில்லாதனவாக இருக்கு. சக்திகளினாலே எண்ணில்லாத அந்த உயிர்களையும் மறைக்கும் மறைக்கும் அந்த சக்தியினால எண்ணில்லாத அந்த உயிர்களை அது மறைக்குது. உயிர்கள் ஒவ்வொன்றிலும் பல சக்திகள் பொருந்தி நிற்கும். அச்சக்திகள் பரிபாக காலத்தில் அந்த நீங்கும் அந்த இயல்பினவாம். அந்த அப்போ அந்த சக்திகள் வந்து உயிர்கள் ஒன்றிலும் பல சக்தியை அது பொருந்தி நிற்கு இல்லையா? அந்த ஆணவம் மலங்கிறது ஒன்றுதான். ஆனா அது வந்து அதனுடைய சக்திகள் வந்து எண்ணில்லாதனவாக இருக்குது. அப்ப அந்த உயிர்கள் ஒவ்வொன்றிலும் பல சக்திகள் பொருந்தி நீக்கி எப்ப அந்த சக்திகள் வந்து பரிபாகம் ஆகுதோ அந்த காலத்துல அது நீங்கிரும், நீங்கும் இயல்புடையது அப்படின்னு வந்து இந்த ஆணவ மலத்தை சொல்றாங்க. அப்ப பரிபாக காலம் ஆவது ஆன்மாவை மறைக்க இயலாது வலி குன்றி நிற்கும் காலம் அப்படின்னு அர்த்தம். இப்ப பரிபாக காலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப மல பரிபாகம் அப்படின்னு நம்ம பார்த்தோமே, அந்த பரிபாக காலம் ஆவது இந்த ஆன்மாவை மறைக்க முடியாம வலிகுந்தி நிற்கக்கூடிய காலத்தான் பரிபாக காலம் அல்லது பரிபாக காலம், ம மலப்பரிபாகம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது ஒன்றுதான். இந்த ஆன்மாக்கள் வந்து எண்ணில்லாதவனாக இருக்குது. ஆனா அந்த ஆணவ மலம்ங்கிறது ஒன்றுதான். ஆனா அதனுடைய சக்திகள் எண்ணில்லாதனவாக இருக்குது. அப்ப அந்த சக்திகளும் அந்த சக்திகள்னால எண்ணில்லாத உயிர்களையும் அது மறைச்சு நிக்குது. அந்த உயிர்கள் ஒவ்வொன்றிலும் பல சக்திகளாக அது பொருந்தி இருக்கு. எப்ப அந்த சக்திகள் வந்து பரிபாகம் ஆகுதோ அந்த நேரத்துல அந்த ஆணவ மலம் நீங்கிரும். அதனுடைய அந்த அது வந்து நீங்கும் இயல்புடையதா அது ஆயிரும். அப்ப அந்த பரிபாக காலம் அப்படின்னு நம்ம சொல்றது இந்த ஆன்மாவை மறைக்க இயலாம அது வலிகுன்றி போயிரும். வலிகுன்றி நீ நீ நிற்கக்கூடிய காலத்தை தான் பரிபாக காலம் அப்படின்னு வந்து நாம சொல்றோம். ஆணவ மலத்தினுடைய சொரூபம் மிக இருண்ட பேருருள் வடிவம். இப்ப ஆணவ மலத்தினுடைய சொரூபம் எப்படி இருக்கு? மிக இருண்ட பேருருள் வடிவம். ரொம்ப இருண்ட பேரிருள் அப்படிங்கிறதான் அதனுடைய வடிவம். அதனுடைய செயல் வந்து ஆன்மாக்களுக்கு அஞ்ஞானத்தை செய்தல். இப்ப இந்த ஆணவ மலம் இருக்கிறதுனால ஆன்மாக்களுக்கு அதனுடைய அறிவை மறைக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ அது ஆன்மாக்களுக்கு அஞ்ஞானத்தை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதனுடைய செயல் ஆன்மாக்களுக்கு அஞ்ஞானத்தை செய்தல். களிம்பு களிம்பு செப்புடன் சகஜமாய் இருத்தல் போல. இப்ப இந்த களிம்பு வந்து செப்பு பானையில எப்படி சகஜமா இருக்குது, அத மாதிரி இந்த ஆணவ மலமும் ஆன்மாவோடு அனாதியே சகசமாய் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. செப்புல செப்போட அந்த களிம்பு எப்படி சேர்ந்தே இருக்கு, தொடக்கத்திலேயே சகசமா இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் இந்த ஆணவ மலமும் ஆன்மாவோடு அனாதியே அது வந்து சகசமா இருக்கு. அனாதியே சகசமாய் உள்ளதால் நித்த மலமாய் என்றார் அப்படின்னு வந்து இந்த பாட்டுல நித்த மலமாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா அனாதியாகவே இந்த ஆணவ மலம் சகசமாய் இருக்கு ஆன்மாக்களோடு, அதனால இதுக்கு பேரு நித்த மலமாய் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது சகசம் அப்படின்னா அது வந்து கூ கூடி வந்து கூடி பிடித்தது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இந்த மாயையும் கண்மமும் காரியப்படுவதற்கு இந்த ஆணவ மலம் காரணமாய் இருத்தலால், இந்த அப்ப வந்து இந்த ஆணவ மலம் வந்து காரணமா இருக்கு. இந்த ஆணவ மலத்தை நீக்கிறதுக்காகத்தான் மா மாற்று பொருளாக மாயையும் கண்மத்தையும் நமக்கு இறைவன் கொடுக்காரு இல்லையா? அதை அங்க சொல்றாங்க. மாயையும் கண்மமும் காரியப்படுவதற்கு இந்த ஆணவ மலம் காரணமாய் இருத்தலால் மூல மலமாய் என்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால இதுக்கு பேரு இது காரணமா இருக்கு. இந்த ஆணவ மலத்தை நீக்கிறதுக்காக மாயையும் கண்மும் கொடுக்கப்பட வேண்டி இருக்கு இல்லையா? அப்ப இந்த ஆ மாயை கண்மம் கொடுக்கறதுக்கு இந்த மலம் காரணமா இருக்கு, ஆணவ மலம் காரணமா இருக்கு. அதனால இந்த ஆணவ மலத்தை மூல மலமாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காரியப்படுவதாவது மாயை தனுவாதிகளையும் கண்மம் சுக துக்கங்களையும் தோற்றுவித்தலாம். மாயையும் கண்மமும் ஆகந்துக மலம் எனப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப நான் மாயையும் கண்மத்தையும் ஆகந்துக மலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆணவ மலத்தை மூல மலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆகந்துகம் அப்படின்னா வந்து கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்ப வியாபகமான இந்த ஆன்மாவினுடைய இந்த வியாபக அறிவை ஒரு சிறிதும் விளங்க ஒட்டாது முழுவதும் மறைத்து நிற்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த வியாபகமான இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவினுடைய இந்த வியாபக அறிவை கொஞ்சம் கூட விளங்க ஒட்டாதபடி அந்த ஆணவம் வந்து முழுசும் மறைச்சு நிற்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ஆணவ மலத்திற்கு வந்து இப்ப நிறைய பெயர்கள், அதாவது பரியாய நாமங்கள் வந்து சொல்லப்படுது, வேறு பெயர்களும் சொல்லப்படுது. ஆஹ் என்னெல்லாம்னா மலம், அஞ்ஞானம், அவித்தை, மூலம், பாசம், மோகம், கேவலம், ஆவரணம், தமசு, சடம் அப்படிங்கிற பல பெயர்கள் இந்த ஆணவ மலத்துக்கு பல நாமங்கள் சொல்லப்படுது, பல பெயர்கள் சொல்லப்படுது. இப்ப இந்த ஆணவ மலம் வந்து உயிர்களை மறைக்கும் பொழுது இந்த துரோதான சக்தியும் அதற்கு அனுகூலமாய் நின்று உயிர்களை மறைக்கும். அப்ப முதலே நம்ம சொன்னோம், இறைவன் தன்னை மறைத்து இந்த துரோதான சக்தி தான் நம்மளை வந்து இந்த ஆணவம் கண்மமாய் எல்லாத்தையும் நுகரச் செய்துன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ஆணவ மலமானது உயிர்களை மறைக்கிற நேரத்துல இந்த துரோதான சக்தியும் அதற்கு அனுகூலமா நின்று உயிர்களை மறைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த துரோதானம் அப்படிங்கிறது மறைத்தல். அப்ப மறைத்தல்னா என்ன அர்த்தம்? மறைத்தல் சக்தி தான் துரோதானம். அப்ப இந்த மறைத்தல் ஆவது மறைக்கும் அந்த மல சக்திக்கு இது வலிமை கொடுத்து நிக்குது. அப்ப இறைவன் தன்னை மறைத்து, இப்ப வந்து ஒரு நம்ம இப்ப வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு, இப்ப வந்து ஒரு இனிப்பு சாப்பிட்றோம், நிறைய சாப்பிட்றோம். அப்போ நமக்குள்ள ஒரு அறிவு வந்துச்சு, ஐயோ நம்ம இனிப்பு சாப்பிட்டா நமக்கு வந்து டயபெட்டிக் வந்து நமக்கு அதிகமாயிரும், நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவு வந்துட்டுன்னா நம்ம அதை சாப்பிட மாட்டோம். ஆனா அந்த அறிவை இறைவன் மறைச்சிடுறாரு. மறைச்சிட்டு நம்ம ஆசையில நம்ம அதுல வந்து கூட கூடுதல் நம்ம தின்னு அதனால பல துன்பங்களை நம்ம அனுபவிக்கும். அப்போ மறைக்கிறாரு அவர், தன்னை மறைத்து அந்த அறிவை மறைத்து அவர் வந்து என்ன பண்றாரு, நம்மளை நுகர செய்யறாரு இல்லையா? அதான் அந்த துரோதான சக்தி, மறைத்தலா அது வந்து செயல்படுது.
அதை இங்கே சொல்றாங்க. ஆணவ மலம் உயிர்களை மறைக்கும் பொழுது துரோதான சக்தியும் அதற்கு அனுகூலமாய் நின்று உயிர்களை மறைக்கும். துரோதானம் மறைத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைத்தலாவது அந்த மறைக்கும் மல சக்திக்கு அது வந்து ம அது வந்து வலிமை கொடுத்து நிக்கி அப்படிங்கிறாங்க. நம்ம ஆசையை தூண்டி விடுது. அறிவை மறைச்சி அந்த துரோதான சக்தி மறைத்து நின்று தன்னை மறைத்து நின்று அந்த உயிரினுடைய அந்த மல சக்திக்கு அது வலிமை கொடுத்து நிக்கி. அந்த ஆணவ மலத்துக்கு ஆஹ் சின்ன என்ன செய்ய போகுது, கூட ரெண்டு ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆணவம் நமக்குள்ள வரும் இல்லையா? அந்த மாதிரி மல சக்திக்கு அந்த துரோதான சக்தி வந்து வலிமை கொடுத்து அது நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நன்றாக மறைக்க செய்தல் அன்றி அம்மல சக்தி வலி குன்றும்படி சுத்தமாயா காரியங்களை தோற்றுவித்து ஆன்ம அறிவை எழுப்புதலும். அதாவது இப்ப வந்து சுத்தமாயா அந்த சக்தி காரியங்களை எல்லாம் தோற்றுவித்தா ஆன்ம அறிவு எழு ஆன்ம அறிவு பெறும். அதே மாதிரி கலையாதிகளை தோற்றுவித்து அவ்வறிவுக்கு வந்து விளக்கம் செய்ய முடியும். கண்மங்களை நுகர்வித்து அதெல்லாம் கழிப்பித்தலும் ஆகிய இதையெல்லாம் பாகமாக வகை பண்ணுதல் செய்யறது கிடையாது அந்த துரோதான சக்தி. அந்த துரோதான சக்தி என்ன செய்து மறைத்து நின்று இந்த மல சக்திக்கு வலிமையை கொடுக்கு, நம்மளை நுகர செய்து நமக்கு மோகத்தை, அந்த ஆணவம்னா பல பேர் கொடுத்துருக்காங்க இல்லையா, மலம், அஞ்ஞானம், அவித்தை, மோகம், பாசம், இது எல்லாமே வந்து ஆணவ மலத்தோட ஆணவம் தான் பேரு. அப்ப நமக்கு ஆசையை உண்டாக்குது, கூட கூட திங்கணும்னு ஆசையை உண்டாக்குது. ஐயோ டயபெட்டிக் கூடிருமே அப்படின்னு ஒரு பயம், அந்த அறிவு நமக்கு செயல்பட்டா நம்ம திங்க மாட்டோம் நிறைய. ஆனா அதை மறைச்சி, அந்த அறிவை மறைச்சி நம்மளை கூடுதலா அந்த மோகத்தையும் பாசத்தையும் அது மேல வச்சு நம்மளை வந்து நுகர செய்யுது. அதுதான் இங்க சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அடுத்து என்ன சொல்றாங்க, இப்படி மலத்தோடு கூடி நின்று காரியப்படுத்தி வேண்டும் உபாயங்கள் செய்தலால் சிவசக்தியின் சக்தியாகிய அதனை மலம் போல் மலம் போல்வாதான் என்று வைத்து துரோ அதை வந்து துரோதான மலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த இது வந்து மறைத்து நின்று இந்த மல சக்திக்கு வந்து ஒரு வலிமையை கொடுக்குது இல்லையா, அதனால இந்த துரோதானத்தையும் மலம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆயினும் அது வந்து மலம் அன்று, உயிர்கள் மேல் இறங்கி சிவபெருமானுடைய அந்த திருவடிகளை அடையும் போது அதற்கேற்ற வகைகளை செய்து கொண்டு அந்த மிகுந்த பேரருளாகவே அது மா விளங்கி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது திரோதான சக்திங்கிறது சிவ இறைவனுடைய சக்தி தான். ஆனா அது தன்னை மறைத்து நின்று இந்த ஆணவத்தை ஆணவ இந்த மல சக்திக்கு வந்து வலிமையை கொடுத்து நம்மளை நுகரச் செய்து அதன் மூலம் நம்ம வந்து அந்த வினைகளை செய்து அந்த துன்பத்தை நாம வந்து அனுபவித்து இந்த ஆணவ மலம் தேயணுங்கிறதுக்காக இறைவன் தன்னை மறைத்து கொண்டு நம்மளை நுகரச் செய்தாரு. அதுதான் இந்த துரோதான சக்தி. அப்ப சிலர் வந்து துரோதானமும் இந்த ஆணவ மலத்துக்கு வந்து அந்த சக்திக்கு வந்து வலிமை கொடுக்குது, அதனால இதுவும் மலம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா அது மலம் கிடையாது. அந்த சக்தி வந்து சிவபெருமானுடைய திருவடிகளை நம்மளை அடையும்படி அதற்கேற்ற வகைகளை நமக்கு செய்து கொடுத்து அந்த அது வந்து நமக்கு பேரருளாகவே அது மாறிடும் நமக்கு. அதனால அது வந்து மலம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது இறைவனுடைய சக்தி. ஓகேங்களா?
அப்ப இந்த ஈசனது சக்தி மல மூன்றினையும் மேவுதலார் பாசம் என்னும் பேரதற்கு பாங்கு அப்படிங்கிறது இங்க வந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த கட்டு நிலையில, அந்த பெத்த நிலையில இப்படி செய்யணும், தானே பக்குவப்படுத்தி. அப்ப இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை நுகர செய்து நம்ம வினையை அனுபவிச்சு துன்பத்தை அனுபவிச்சு நமக்கு அந்த ஆணவ மலம் வந்து தேய பண்ணி நம்மளை பக்குவப்படுத்துறதும் இந்த சக்தி தான் இல்லையா? அதை சொல்றாங்க. பெத்த நிலையில இப்படி செய்யணும், தானே பக்குவப்படுத்தி பக்குவமான பின் தானே திருவருளாய் மாறுகின்றது. அந்த துரோதான சக்தி முதல்ல பத்த நிலையில அந்த கட்டு நிலையில பாசத்தோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில நமக்கு இப்படிலாம் தன்னை மறைச்சு நின்று நம்மளை நுகர செய்தாலும் அதுக்கப்புறம் நம்மளை பக்குவப்படுத்தி பக்குவமான பிறகு தானே திருவருளாய் மாறி நின்று நமக்கு முக்தியை கொடுப்பதும் இச்சக்தியே. இதனை மலம் என்று சொல்வது உண்மை அன்று, இது உபசாரமாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இத்திரோதான சக்தி ஆதிசக்தி என்றும் பெயர் பெறும். அப்ப ஆதிசக்திக்கு பேரு திரோதான சக்தி. சிவத்தினது பராசக்தி இந்த ஐந்து தொழிலும் செய்தலை மேற்கொண்டு பொது வகையால் வியாபரிக்கும் பொழுது ஆதிசக்தி என பெயர் பெறும். இதுவே ஐந்து தொழிலும் செய்யும் பொழுது சிறப்பு வகையால் வியாபரித்து வியாபார பேதத்துக்கு ஏற்ப இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என பெயர் பெறும் அப்படின்னு வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இந்த இறைவன் அந்த ச- இந்த சக்தி இருக்கு இல்லையா, இந்த சக்தி தான் ஐந்து வகையான சக்தி நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். பராசக்தி, அப்புறம் வந்து திரோதான சக்தியா நிக்கி, அதுக்கப்புறம் வந்து அந்த ஐந்தொழிலை செய்யும் சமயத்து சிறப்பு வகையால அதை வந்து வியாபரிக்கும் போது இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தின்னு சொல்லி இப்போ ஐந்து சக்திகளாக அது வந்து இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. ஸோ ஆணவ மலமானது ஒன்றாய் தத்தம் பரிபாக காலத்தில் நீங்கும். அப்ப அந்த ஆணவ மலத்தினுடைய தன்மையை பத்தி அடுத்து சொல்றாங்க. மொத்தத்துல என்ன அப்படின்னு இப்ப முதல்ல என்ன சொன்னாங்க, இப்ப ஆணவ மலம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஆன்மாவை வந்து அணுத்தன்மைப்படுமாறு செய்து, அதாவது ஒரு சிற்றறிவையும் சிறு தொழிலும் உடையதாக இந்த ஆன்மாவை இந்த ஆணவ மலம் ஆக்கிடுது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்ப அந்த ஆன்மாக்களுடைய எண்ணிக்கை எண்ணில்லாதன. ஆனா அந்த ஆணவ மலம்ங்கிறது ஒன்றுதான். ஆனா அந்த ஆணவ மலத்தினுடைய சக்திகள் வந்து எண்ணில்லாதவனவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப வந்து எப்ப வந்து அந்த பரிபாகம் ஆகுதோ அந்த நேரத்துல இந்த ஆன்மாவை இது வந்து மறைக்க இயலாம அது வலிகுந்தி போயிரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த ஆணவ மலத்தினுடைய அந்த சொரூபம் என்ன அப்படின்னா ஒரு இருண்ட பேரருள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது வந்து அந்த ஆன்மாக்களுக்கு வந்து அது அஞ்ஞானத்தை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இது வந்து அனாதியாகவே இருக்குது இந்த ஆணவ மலம். இந்த களிம்பு செப்புடன் எப்படி சகசமாய் இருக்குதோ அதே மாதிரி ஆணவ மலமும் ஆன்மாவோடு அனாதியாகவே அது வந்து சகசமா இருக்கிறனால இதை சகச மலம் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அதுவும் அதை வந்து மூலம் மலம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த மாயையும் கண்மும் காரியப்படுவதற்கு இது மூல காரணமா இருக்கிறதுனால இந்த ஆணவ மலத்தை மூலம் மலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாயையும் கண்மத்தை ஆகந்துக மலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆணவ மலத்துக்கு பல பேர்கள் வந்து சொல்றாங்க. மலம், அஞ்ஞானம், அவித்தை, மூலம், பாசம், மோகம், கேவலம், ஆவரணம், தமசு, சடம் அப்படிங்கிற பல பெயர்கள் நாமங்கள் வந்து இங்க சொல்லப்படுது.
அப்ப இந்த ஆணவ மலத்தை வந்து உயிர்களை மறைக்கி நிக்கிற இந்த நேரத்துல இந்த திரோதான சக்தியும் அதுக்கு வந்து அனுகூலமா நிக்கி, அதாவது இந்த திரோதான சக்தி தன்னை மறைத்து மறைத்துன்னு கொண்டு இந்த மலசக்திக்கு வலிமை கொடுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இந்த மாதிரி வலிமை வந்து கொடுக்கறதுனால இந்த திரோதான சக்தியும் மலம்னு சிலர் சொல்றாங்க. ஆனா அது அப்ப மலம் வந்து கிடையாது. ஏன்னா சிவசக்தி வந்து அதை வந்து திரோதான சக்தி சிவசக்தியை ஒழிய அது வந்து மலம் கிடையாது. ஏன்னா அந்த பெத்த நிலையில இப்படி எல்லாம் அது வந்து தன்னை மறைத்து நின்று ஆணவ மலத்துக்கு வலிமை கொடுத்தாலும் அந்த பெத்த நிலையில அல்லது கட்டு நிலையில தானே பக்குவப்படுத்தி பக்குவமான பிறகு தானே அந்த திருவருள் திரு சக்தியாக அருள் சக்தியாக அது மாறுது. அப்ப அந்த முத்தியை கொடுக்கறது இந்த சக்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதை மலம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சக்திங்கிறது அஞ்சு வகை. ஒண்ணு ஆதிசக்தி, அப்புறம் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா, பராசக்தின்னு பார்த்துருக்கோம், திரோதான சக்தி. அப்புறம் இந்த ஐந்து தொழிலை செய்யும் போது சிறப்பு வகையில அதுக்கு வந்து இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி அப்படின்னும் இதை வந்து பெயர் பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஆணவ மலத்தை பத்தி டோட்டலா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆணவ மலமானது ஒன்றாய், அப்ப ஒண்ணுதான், ஆணவ மலம்ங்கிறது ஒண்ணுதான். இந்த ஆண் ஆன்மாக்கள் வந்து ப எண்ணில்லாதவனவா இருந்தா கூட ஆணவ மலம் ஒன்றுதான், ஆனா அதனுடைய சக்தி பலதா இருக்கு. ஓகேங்களா? இந்த ஆணவ மலமானது ஒன்றாய் தத்தம் பரிபாக காலத்தில் நீங்கும் எண்ணிறந்த சக்திகளை உடையதாய். பரிபாக காலத்துல அது நீங்கு நீங்குது எண்ணிறந்த சக்திகளை உடையதாய் பேரிருளால் நின்று அஞ்ஞானத்தை விளைவிப்பதாய் இருக்குது. அது பேரு இருளாய் இருந்து அது அஞ்ஞானத்தை விளைவிக்கக்கூடியதா அந்த ஆணவ மலம் இருக்கு. ஆன்மாக்களோடு அனாதியே சகசமாய் நிற்பதாய் அழிவில்லாததாய். அப்ப இது அனாதியே இருக்கு, அதனால அதுக்கு அழிவும் கிடையாது. எல்லா அனர்த்தங்களுக்கும் காரணமான மூல மலமாய், எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த துன்பங்களுக்கும் அனர்த்தங்களுக்கும் இது காரணமா இருக்கு. மூலமலமாய் ஆன்மாக்களின் அறிவு தொழில் முழுவதையும் விளங்க ஒட்டாது, அதனுடைய அறிவை வந்து விளங்க ஒட்டாம தடுத்து நிக்குது இல்லையா? இதுதான் இந்த ஆணவ மலத்தினுடைய இயல்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த திரோதான சக்தியானது இந்த ஆணவ மலம் பரிபாகம் அடையும்படி உடன் நின்று, அது கூடயே நின்று அதனை காரியப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால அத்திரோதான சக்தியும் மலம் என்று உபசரித்து சொல்லப்படும். ஆணவ மலம் பரிபாகம் ஆன பின் அந்த சக்தியை அருள் சக்தியாய் மாறி சிவபெருமானது திருவடிகளை அடையும்படி திருவருள் புரியும் அப்படின்னு சொல்லி இந்த ஆணவ மலத்தை பற்றியும் திரோதாயி சக்தியினுடைய தன்மை இலக்கணத்தை பற்றியும் நமக்கு இங்க விரிவாக சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். நன்றி மாஸ்டர்ஸ்.